திருப்பலி முன்னுரை. மகிழ்ச்சியின் ஞாயிறான இன்று மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான வழிகளை அறிந்து கொள்ள இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். திருமுழுக்கு யோவானின் மனமாற்றத்திற்கான அழைப்பு அன்றைய காலகட்டத்தில் ஒரு அவசர தேவையாகும். மனசாட்சியிலும் மனித தன்மையிலும் மனம் மாறியவர்கள் தங்கள் வார்த்தைகளாலும் வாழ்வு முறைகளாலும் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டார்கள். உறவினர்களிடமும் சமுதாயத்திலும் நல்ல பழக்க வழக்கங்கள் வழியாக அர்ப்பணம் கலந்த அறநெறியோடு வாழ்வதே மனமாற்றத்தின் மகத்துவம். பகிர்தலும் பரிவும் மேலோங்கி அன்பில் நிறைவு பெற்றவர்களாக வாழ வேண்டும். தனி மனித மாற்றமும் சமுதாய மாற்றமுமே மாற்றத்தின் அடிப்படை. பாவிகள் மட்டுமே மனமாற தேவையானவர்கள் அல்ல. உண்மையில் சமூகம் கொடுக்கும் அழுத்தங்களே பலரையும் பாவ நிலைக்கு தள்ளுகிறது. அவர்கள் பொருளாதார பின்னடைவுக்கும் வறுமை நிலைக்கும் தள்ளப்படுகின்றார்கள். இத்தகைய மக்கள் விடுதலை வாழ்வுக்காக ஏங்கி மீட்பரை எதிர்பார்த்து காத்து கிடக்கின்றார்கள். நீராலும் தூய ஆவி என்னும் நெருப்பாலும் நாவையும் ஆன்மாவையும் சுத்திகரிக்கவும் புது படைப்பாக மாறிடவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருளும் மீட்பு என்று திருமுழுக்கு யோவான் இன்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். புது வாழ்வு பெறும் ஆவலோடு திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. யூதாவை சுற்றியிருந்த நாடுகளுக்கும் எருசலேமுக்கும் வரவிருந்த தீங்கை விலக்க மனமுவந்த கடவுள் யூதர்களுக்கு இரங்கி மீண்டும் அவர்களுக்கு நல்வாழ்வை வழங்குவதாக வாக்களிக்கின்றார். மக்களின் தண்டனை தீர்ப்புகள் அகன்றுவிட்டதால் மகிழ்ந்து களிகூறும்படி அழைப்பு விடுக்கின்றார். அவர் நமது எதிரிகளை துரத்திவிட்டு நம்மோடு தங்கி நமக்கு வாழ்வளிக்கின்றார் என்று நம்பிக்கையூட்டும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாசகத்தில் ஆண்டவரோடு இணைந்து மகிழ புனித பவுல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். கடவுள் நம்முடன் இருக்க பயம் நமக்கு தேவையில்லை. கடவுள் தரும் நல்வாழ்வையும் அமைதியையும் பெற்று வாழ்வோம். கடவுள் நம்மை தேடி வந்து அன்பு பாராட்டி பராமரித்து வழிநடத்தும் இந்த வருகையின் காலத்தை கண்டுணர்ந்து கடவுளை உள்ளத்தில் ஏற்று தீயன களைந்து நன்மைகள் நாடி இறை அனுபவம் பெற்று இன்புற்று மகிழ்வுடன் வாழும் மனநிலையுடன் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. அன்பு தந்தையே எம் இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் மற்றும் கன்னியர் இம்மகிழ்ச்சி ஞாயிறு திருப்பலியின் வழியாக தங்கள் பணி வாழ்வில் உண்மையுடனும் உறுதியுடனும் கடவுளின் வார்த்தையை பகிர்ந்து வாழ்ந்திட தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே எம் அன்பு இறைவா, உலகத் தலைவர்களும் எம் நாட்டையாளும் தலைவர்களும் ஒற்றுமையிலும் உயர்ந்த வாழ்விலும் நிலைத்து உண்மை மகிழ்வை உலகெங்கும் பறைசாற்றிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. புது வாழ்வை தருபவரே எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் சுயநலம் துறந்து பொதுநலம் பேணி வாழ்ந்திடவும் எவ்வித பேராசைக்கும் பயங்களுக்கும் இடம் தராமல் உண்மை அன்புடனும் மகிழ்வுடனும் வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. நற்செய்தியாக மண்ணில் பிறந்த மன்னவனே எம் அன்பு இறைவா, கடவுளை அறியாமல் கால் போன போக்கில் வாழும் மக்கள் இவ்வருகை காலத்தில் இறைவனின் அன்பை அறிந்திடவும் சக மனிதர்களை அன்பு செய்து வாழ்ந்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. தேடி வந்த தெய்வமே எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட தூய ஆவியால் உடல் உள்ள நலமும் ஆன்ம நலமும் மீட்பும் பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.